பிறர் குறை சொல்கிறார்கள் என பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை குறை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அவர்கள் கூறியதை எண்ணி கவலைப்பட நீ கோழையும் அல்ல. விமர்சனங்களை காதில் வாங்காதீர்கள். அது நல்லவையோ அல்லது கெட்டவையோ வாழ்வில் நிம்மதியில்லாமல் செய்துவிடும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும். கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமர்கள் இல்லை என்பதை நினைவில் வைத்து. பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவனிடம் நீ எச்சரிக்கையாக இரு. நீ ஒரு நாள் உன்னை பற்றி பிறரிடமும் குறை கூறுவான். ஒருவர் உங்களை எப்போதுமே குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அமைதியாகவே இருங்கள். ஏனென்றால் 1000 ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைக்குத்தான் சத்தம் அதிகம். குறை சொன்னவர் யார் என்பதை இரண்டாவதாக பார். சொல்லப்பட்ட குறை தன்னிடம் உள்ளதா என்பதை முதலாவதாக பார். பிறர் பேசுவதற்கெல்லாம் நம் இயல்பை மாற்றிக்கொண்டே இருந்தால் கடைசியில் நம் இயல்பை தேடி பிடித்திடும் நிலை வரும். பறவைகளின் நிம்மதியை கெடுக்க ஒரு கல் போதும். மனிதர்களின் நிம்மதியை கெடுக்க ஒரு சொல் போதும். பிறரை குறைத்து பேசி உன் மதிப்பை கூட்ட நினைக்காதே. அப்படி செய்வதால் கூடுவது உன் தலைகணமே தவிர மதிப்பல்ல. இதை உணர்ந்தவன் வாழ்வில் உயர்வான். பழி சொல்ல தெரிந்த யாரும் நமக்கு வழி சொல்ல போவதில்லை. நம் வாழ்க்கை நம் கையில். நீந்த முடியாத மீன்களை நதி ஒதுக்கிவிடும். குறைகளை தாண்டி உழைக்காத மனிதனை வெற்றி ஒதுக்கிவிடும்.